ஜாயின்ஸை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும், மசில்ஸை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. ANA antibodies, HLA-B27 இதில் எதுனாலும் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்கலாம், இல்லாட்டி எல்லாமே பாசிட்டிவாக இருக்கலாம். பிளட்டு வந்து நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் வந்து பிளட்டில் அப்படியே டோட்டலாக நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிடும். சிஆர்பி ப்ரோட்டீன்ஸ் இதெல்லாமே வந்து உயர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு லிவர் ஃபங்க்ஷன்ஸும் நம்மளுக்கு வந்து சரிவர இருக்காது. ஸோ அதனால வந்து சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு அந்த CRP proteins, ASO titre, RA factor, ESR, ANA antibodies, HLA-B27 இதில் எதுனாலும் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்கலாம், இல்லாட்டி எல்லாமே பாசிட்டிவாக இருக்கலாம், இல்லை எல்லாமே நெகட்டிவாக இருந்து நம்மளுக்கு சிம்டம்ஸ் மட்டுமே நம்மளுக்கு இருக்கலாம். அது வந்து ஜீரோ நெகட்டிவ் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி எது இருந்தாலும் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாயின்ஸை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும், மசில்ஸை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. இது பார்த்திங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய சாஃப்ட் ஆர்கன்ஸு, நம்மளுடைய பிளட்டு, கண், லிவரு, கிட்னி எல்லாத்தையும் நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணும். ஹார்ட்டை மெயினாக அஃபெக்ட் பண்ணிவிடும். அப்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளட்டு வந்து நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் வந்து பிளட்டில் அப்படியே டோட்டலாக நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிடும். அந்த ப்ரோட்டீன், அந்த இம்யூனோ ப்ரோட்டீன் லெவல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு உயர ஆரம்பிச்சிடும். ஆர்ஏ ஃபேக்டர் அந்த மாதிரியான proteins, CRP, CCP, ANA antibodies இதெல்லாமே நம்மளுக்கு உயர்ந்து காண ஆரம்பிச்சிடும். உயர்ந்துச்சு அப்படின்னா வலியும் வீக்கமும் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு ஜாயிண்ட் ஃபைபர்ஸு, ஜாயிண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த லிகமெண்ட்ஸு, அந்த இடத்துலலாம் நம்மளுக்கு வந்து நீர் தேக்கம் வந்து நம்மளுக்கு ஏற்பட்டு ரொம்ப நாளாக வந்து நம்மளுக்கு தசைகள், தசை நார்கள் எல்லாமே நம்மளுக்கு நீருக்குள்ளே நம்மளுக்கு ஊற ஆரம்பிச்சது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய எலாஸ்டிசிட்டி, அதனுடைய தன்மை எல்லாமே இழக்க ஆரம்பிச்சிடும். அது சுருங்கி விரிகிற தன்மை, அது கண்ட்ராக்ட் ஆகி ரிலாக்ஸ் ஆகக்கூடிய தன்மை வந்து நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு சில இடத்துல சுத்தமாகவே இருக்காது. அதனால தான் நம்மளால் வந்து ஸ்டிஃப்னஸ் ஏற்படுது, முட்டுகள் வந்து தேய ஆரம்பிக்குது, முட்டுகள் வந்து பலம் இழந்து நம்மளால் வந்து நடக்க முடியல. நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து அப்படியே கேலஸ் ஃபார்மேஷன்ஸ்லாம் உருவாகிறது. இது எல்லாமே நம்மளுக்கு அதனால தான் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. நம்மளுக்கு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஜாயிண்ட்லேயும் ஜாயிண்ட் ஃபைபர்ஸ்லேயும் நம்மளுக்கு அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கண்ணில் அஃபெக்ட் பண்ணுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று கன்ஜெக்டிவிட்டிஸ் பிரச்சனை வந்து ஏற்படும், இல்லாட்டி ஸ்க்ளீரைட்டிஸ் பிரச்சனை ஏற்படும். அந்த கண்ணில் இருக்கக்கூடிய அந்த லேயர் பேரெல்லாம் வந்து கன்ஜெக்டிவா, ஸ்க்ளீரா அந்த மாதிரி அந்த லேயர் பேர் அது வந்து நம்மளுக்கு இன்ஃப்ளமேஷன் ஆக்கி விட்டுரும், தாபிதமாக்கி விட்டுரும். சில பேர்த்துக்கு கண்ணு அது அப்படியே நம்மளுக்கு தெரியும் செவந்து காணப்படும் கண்ணு. ஒரு கண் மட்டும் சில பேர்த்துக்கு செவந்து காணும், இல்லாட்டி ரெண்டு கண் சில பேர்த்துக்கு அப்படியே செவந்து காணும், அப்படியே ரத்தம் கட்டின மாதிரி நல்லா டார்க்காக ரெட்டாக செவந்து காணப்படும் கண்ணு. அவங்களுக்கு கண்ணு இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்கும் சில பேர்த்துக்கு. அதே மாதிரி சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்கவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூச்சு வாங்குவாங்க. இல்லாட்டி சில பேர் வந்து ஹார்ட் பெயின் அந்த மாதிரி இருக்குன்பாங்க. கேஸ் ட்ரபிள் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சில பேர்த்துக்கு நெஞ்சு வலி, அதுவும் சேர்ந்து நெஞ்சு வலியாக பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹார்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹார்ட்டை வந்து சுற்றி இருக்கக்கூடிய அந்த லேயர் பேர், அந்த கவரிங் பேர் பெரிகார்டியம். அந்த பெரிகார்டியமும் அந்த ஹார்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர்த்தேக்கம் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு அந்த நீர்த்தேக்கம் இருக்கிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு சரியான ஹார்ட் ஃபங்க்ஷன்ஸ் சரியாக இருக்காது. ஹார்ட் வந்து கொஞ்சம் பெருசாகி காமிக்கிற மாதிரி இருக்கும். ஹார்ட் கொஞ்சம் வீங்கி போய் காமிக்கிற மாதிரி இருக்கும். காலில் வந்து வீக்கம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷன் இருக்கும்போது லிவரில் இருக்கக்கூடிய அந்த ALP, SGPT, SGOT இதெல்லாமே வந்து இன்க்ரீஸ்டாக காமிக்கும். ஏன்னா லிவர் ஃபங்க்ஷன் வந்து சரியாக இல்லாததுனால சிஆர்பி ப்ரோட்டீன்ஸ் இதெல்லாமே வந்து உயர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு லிவர் ஃபங்க்ஷன்ஸும் நம்மளுக்கு வந்து சரிவர இருக்காது. ஸோ அதனால வந்து இந்த எஸ்ஜிபிடி, எஸ்ஜிஓடி இந்த மாதிரி இதெல்லாமே வந்து ஆல்கலைன் டிரான்ஸ்ஃபரேஸ் இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர்ந்து காணப்படும். இது அப்படியே வந்து நார்மலாக ரொம்ப நாளாக அந்த உயர்ந்து இருந்துக்கிட்டே இருந்தது, அதுக்கு லிவருக்கு வந்து நம்ம ரெக்கவர் பண்ணுறதுக்கு மூலிகை மருந்துகள் எதுவும் சாப்பிடலை அப்படின்னா அப்படியே டோட்டலாக நம்மளுக்கு லிவர் ஃபங்க்ஷன் அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். லிவர் சிரோசிஸ் அந்த மாதிரி லிவருடைய செல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து ஷ்ரிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஷ்ரிங்க்னா நம்மளுக்கு சுருங்க ஆரம்பிச்சிடும், சுருங்கி போக ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு லோபாக நம்மளுக்கு சுருங்கி எப்படி காணப்படும். அப்புறம் எந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு லிவர் வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகாமல் ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சிறுநீரகத்துலேயும் தாபிதங்கள் ஏற்பட்டு சிறுநீரகத்தில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு நம்மளுக்கு யூரின் சரியாக நம்மளுக்கு வெளியேறாமல் நம்மளுக்கு பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிளட் மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணுறதில்ல, போன்ஸ் மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணுறதில்ல, டோட்டலாக பாடியில் இருக்கக்கூடிய உறுப்புகள், இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி குடல்லையும் நம்மளுக்கு சரியான அளவு நம்மளுக்கு டைஜஷன், அப்சார்ப்ஷன்ஸ் எதுவுமே நம்மளுக்கு சரியாக இருக்காது. வயிறுலையும் நம்மளுக்கு டைஜஷன் சரியாக இருக்காது. நிறைய ஆமம் வந்து ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும். கேஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு பரவி போய் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு முடக்குவாத பிரச்சனைகள்ல ஃபர்ஸ்ட் இருக்கும். வலிகளை வச்சு நம்ம இதுதான் முடக்குவாதம் அப்படின்றத நம்ம கன்ஃபார்மாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம், டயக்னோஸ் பண்ணிடலாம். இது கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான முறையான மூலிகை சிகிச்சை மருந்துகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை குணப்படுத்தி கொண்டு வந்துடலாம். வாழ்நாள் முழுக்க மருந்துகள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எடுத்துக்கிட்டால் மட்டுமே போதுமானது.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து கோழி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாத இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
இப்போ சரியாயிடுச்சு.
ம்.
ம்.
ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம். சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.